கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு காட்பாடி முயற்சிப்பா. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உனக்கு நான் என்ன பண்ணி தரணும்?
எனக்கு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் இல்லாமல் உடம்பு
அதனால் இப்போ எனக்கு கொஞ்சம்
சாப்பிட கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்குது. அதனால் ஆப்ரேஷன் பண்ணால் உனக்கு சரி பண்ணி தரணும். அதனால் கருப்பசாமி நான் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம்.
என் பொண்ணுக்கு படித்து என் வீட்டில் தான் இருக்கேன். எங்கேயும் வேலை கிடைக்கல. நல்ல இடத்துல வேலை கிடைச்சி நல்ல சேலரி கிடைக்கும்.
அப்புறம்
பின்னாடி இடம் ரொம்ப தகராறுல இருக்குது. எங்கள் இடம் வீட்டு இடம் பின்னாடி ரொம்ப தகராறு இருக்குது. அது வந்து எங்களுக்கு இல்லைன்றாங்க. ஆனால் எங்களுக்கு வேணும்.
வேணாம், அதையும் வாங்கி கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
அஞ்சு வருஷமாக வீடு கட்டிட்டு இருக்க, கட்ட முடியல.
இன்னும் முழுசாக திருப்தியாக முடியல. அதனால் கருப்பசாமி வர ஆடி வர்றதுக்குள்ளே கட்டி முடிச்சிடலாம். சரியா? ஆவணியில் பால் காய்ச்சிடலாம். அதுக்கு நான் கருப்பசாமி முழுசாக உத்தரவாதம் தரேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை, எனக்கு பாட்டில் வாங்கிட்டு எப்போ வருவேன்?
பௌர்ணமி
பௌர்ணமிக்கு வந்துடும். இப்போ நான் மூணு கனி கொடுத்துட்டு போகிறேன். ஒரு கனி உள்ளுக்கு நீ இப்போ குடிச்சிரு. நான் கிட்டவா. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி ஆப்ரேஷன் பண்ணாமல் உனக்கு நான் சரி பண்ணி தரேன். இதை குடிக்கணும். தீர்த்த எப்படி குடிப்பேன்?
நான் வாயில் வச்சு
ஆ, கொஞ்சமாக ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்குது.
தைராய்டு நிறையவே இருக்கு.
அதை தான் சொன்னேன், கொஞ்சமாக இருக்குது. என் கண்ணுக்கு கொஞ்சமாக தெரியுது, நிறைய இருக்குன்ற.
ஆனால் டாக்டர் நிறைய
அதனால் நான் கனியில் கொடுத்து உனக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல் உனக்கு சரி பண்ணால் போதுமா?
போதுங்க.
அந்த பிரச்சனை தான் உனக்கு இருக்குது.
அந்த பிரச்சனையும் இருக்குது. என் பொண்ணுக்கு நல்ல இடம் வேலையும் ஆமாங்க, ஆமாம், அது அதான் இருக்கு.
நான் சொல்கிறது உடம்புல என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை உனக்கு தீர்த்து கொடுத்து, உனக்கு கொல்லப்புறம் இருக்கிற இடத்த பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து, வீடு பால் காய்ச்சியும் கொடுத்துட்றேன். நல்ல பிள்ளைக்கு நல்ல வேலையும் கொடுத்து, நல்ல வரனா கருப்பசாமி தொலாவி அமைச்சா போதுமா?
எங்கள் வீட்டில் குடியே எங்கள் வீட்டில் குடியே நிறுத்தணும்.
அதை நான் படிப்படியாக குறைச்சிடறேன் அவளை.
சரி,
சரியா? இதை வந்து நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
ம் சரி.
சரியா?
நான் ஒண்டி தான் கொடுத்தீங்களா? பசங்க கூடவா?
பசங்களுக்கு தனியாக இப்போ நான் தர்றேன். இதை வந்து உன்னோட உடல்நிலைக்கு கொடுத்துருக்கேன்.
இப்போ இது வந்து எனக்கு
மூணு நாளைக்கு பகுதியை சாப்பிட்டோன்னு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி
இதை கொண்டுட்டு போய் குடும்பத்தில் அத்தனை பேர்த்துக்கும் சாப்பிட்றதுல கலக்கி கொடுத்துரு.
ப்ரெஷர்,
என் மகனுக்கு என் கணவனுக்கு நல்லபடியாக திருத்தி கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி நீ தான் குடியை மறைச்சு குடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் பண்ணி விட்டுரு. நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து சூப் வியாபாரம் பண்ணுறேன். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேனா நல்லபடியாக எனக்கு எல்லா முயற்சியும் எடுத்து அதில் சரி வரல. சூப் வியாபாரம் ஆகுதா இல்லையாடாமான?
கொஞ்சம் பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு கடன்.
முதல்ல எங்கே போனாலும் வியாபாரம் கம்மியாக இருந்துச்சு.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி கொஞ்சம் வியாபாரத்தை வச்சு பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னமும் நல்லபடியாக போடுற முதல் வியாபாரம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு இந்த வியாபாரம் பண்ணு. அது போக கடனை கட்டுறதுக்கு ஒரு வழியும் உனக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து தொழில் இன்னொன்று மாற்றணும். அது நானாக சொல்கிறேன், அது வரைக்கும் மாற்ற வேணாம்.
சரி.
நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து பேரும் புகழுமாக கருப்பசாமி வாழ வச்சு அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பன் உருவாக்கி கொடுத்துட்டோமான.
மனைவிக்கு வேலை
மனைவிக்கு
வேலை கேட்டு.
நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா.
சரிங்க.
நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி
கொண்டு போய் வீட்டில் வச்சு.
ஒன்றை உன் மனைவிக்கு கொடுத்துரு, ஒன்றை உன் இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி மறுபடி அம்மா பேட்டை வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே, குடும்பத்தை போய் பார்த்ததில் வாழ்க்கையில் தான் நம்ம ஏமாந்தாலும் எல்லாத்துலேயுமே ஏமாற்றம் வரக்கூடாது. அப்படி தானே? இப்போ நம்ம எப்படி உட்காந்துருக்கோம்? பதில் பேசு. எல்லாத்துலேயுமே ஏமாந்துருக்கோம். அதனால் நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். கிடைக்கணுமா இல்லையா? அதனால் நியாயத்தையும் கிடைக்க வச்சு உனக்கு கடைசி காலம் நிம்மதியான வாழ்க்கை எனக்கு உருவாக்கி கொடுத்து, எனக்கு வாழ்க்கை வேணுமா வேணாமா? அதனால் உனக்கு அதுக்குண்டான ஏற்பாடு கருப்பசாமி பண்ணலாமா? என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு, நான் பார்த்துட்டு வந்தேன். கருப்பசாமி வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு ரோஜா பூ மாலை சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்துடும். நீ நினச்சது போல் வாழ்க்கையில் நல்லபடியாக உனக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான வழி வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசி அஞ்சாம் தேதிக்கு மேலே அதிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உனக்கு வாழ்க்கையில் ஓரளவுக்கு உனக்கு மாற்றத்தை கொடுத்துட்றேன். ஆடி ஆவணி புரட்டாசி புரட்டாசி இருபதாம் தேதிக்கு மேலே வாழ்க்கைக்கு கருப்பசாமி நானா தொலாவி இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு உனக்கு தேடி அமைச்சா போதுமா? அமைச்சு கொடுத்து ஆரம்ப கால வாழ்க்கை சரியில்லை, நான் போய் பார்த்தேன். ஆரம்ப கால வாழ்க்கை சரியில்லை, நல்லா வாழ்ந்தியா? அதனால் பிற்கால வாழ்க்கையாவது நல்ல முறையாக வாழணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதுமா?
பக்கத்தில் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு.
நான் முதல்ல அடுத்தடுத்து வருவேன். அதனால் ஆரம்ப கால வாழ்க்கை சரியில்லை, அதனால் பிற்கால வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதனால் யார் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி கருப்பசாமி நான் இருக்கேன், சரியா? அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தாயின் தகப்பனா நான் உனக்கு இருந்து உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். வர வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு நான் சொன்னதை கொண்டு வந்துடு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு முடித்து கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
இதை வந்து
சரிங்க.
இதை என் பேரை சொல்லி நீ வந்து உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னையிலேருந்து எவனும் வரமாட்டேன், கருப்பன் கூட இருக்கேன். அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும், அதுக்கு மேலே உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். யார் என்ன இடைஞ்சல் பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன்.
அது பயங்கர திருட்டு, அடிதடி, ரகலைக்கு வராங்க.
எது வந்தாலும் சரி, நான் தான் உனக்கு தாயும் தகப்பனா நான் வரேன்டாமான்ட்டு. உனக்கு பேக்ரவுண்ட் இல்லைன்னா பரவாயில்ல, ஏன் நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உன்னை அடிக்க வந்தால் திரும்பி அவனுக்கு தான் பிரச்சனை வரும். அந்த அளவுக்கு உனக்கு நான் கூட வரேன்ட்டேன். நேற்றைக்கு வரைக்கும் வேறு, இன்றைக்கி நான் கூட வந்துட்டேன்ல, நீ ஏன் பயப்படுறப்போ?
இது அறிவு செஞ்சு கொடுத்துட்றேங்க.
ஆமாம், உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க.
இது
இப்போ நீ சொன்ன எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரக்கூடாது, பக்கத்தில் இருக்கிறவன் தொந்தரவு பண்ணக்கூடாது, என்னையும் மதிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு கருப்பசாமி என்னை வாழ வை அப்படின்னு சொல்லி வச்சிரு.
தோ தோட்டத்தில்
உன் தகுதிக்கு தகுந்த மாதிரி நான் கருப்பன் தொலாவி அமைச்சு தரேன் போ.
இப்போ அவனால் பிரச்சனையினால் தோட்டத்தை விட்டுட்டு வேறு வீட்டில் வாடகை இருக்கேன் சாமி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. தோட்டத்துக்கு நீ போகணுமா?
போயிட்டு தான் இருக்கேன்.
நீ அங்கேயே ரெகுலராக அங்கே இருக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கினா போதும்ல. நீ வியாழக்கிழமை வா, நான் சொல்கிறேன் போ.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரியா? கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு பழனி முயற்சிப்பா. பழனி நான் வந்து பஸ் டிரைவர், நான் வந்து பஸ் டிரைவர் அப்படி தானே? அதனால் இப்போ பஸ் டிரைவராக இருந்தேன். ஆனால் வேலை வந்து கொஞ்சம் பறிபோயிடுச்சு. அதனால் கருப்பசாமி மீண்டும் இன்னொரு வாய்ப்பை கொடுத்து அதே பஸ்ஸில் எனக்கு வந்து வாங்கி கொடுக்கணும். அப்படியே இல்லையா? போய் காலைல விழுந்துட்டு விடு சாமி. சரி சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு அதே வேலை வாங்கி கொடுத்துறேன். இப்போ தற்காலிகத்துக்கு ஒரு பஸ் ஓட்டிகிட்டு இருக்கான், அதானே? அதுலேயே போகலாமா இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா?
வேறு தொழில் வேறு தொழில் பா- கருப்பன் ஃபஸ்ட்டு கேட்டு அதை வாக்குறுதி கொடுத்து இன்னி ரெண்டு மாதம் பத்து நாளில் ஆர்டர் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டார். சர்வீஸ் கரெக்டாக. ரெண்டாவது வேறு தொழில் பார்க்கறதுக்கு தான் பா கேட்குறேன்.
என்ன தொழில் பண்ணுறா?
எந்த தொழில் கருப்பன் பார்த்து எந்த தொழில் சொன்னாலும்
அப்படியா? நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க?
வண்டி கை மாற்றி வர முடிவு
அப்படியா? உனக்கு டிரைவர் வேலை தான் ஓட்டணும் ஒன்று. அதை வந்து சைடு பிஸ்னஸை வேணால் வச்சுக்கிடாமான்னு.
சைடு
சரியா? வண்டியை மாற்றி விடு, வேணான்றல. ஆனால் அது சைடு பிஸ்னஸ் தான். அந்த மாதிரி பண்ணு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதை தான் அமைச்சு தரணும்.
கடன் வேறு கடன் வேறு இருக்கு.
ஒரு நான் சொன்ன டைம் வரைக்கும் போரு, அதுக்குள்ளே அத்தனையும் உனக்கு நான் நல்லா அமைச்சு கொடுத்துறேன். மொதல் எப்படிப்பா பணம் கொடுத்த பக்கமே வேலை வருமா, இல்லை நம்ம எதாவது புதுசாக முயற்சி பண்ணணுமா? எங்கே பணம் கொடுத்த?
இன்னொருத்தர் நம்பி மெட்ராஸில் பணம் அப்பா கொடுத்துருக்காங்க.
அதே வேலை வாங்கி தரேன்னு சொல்லியா? எவ்வளோ கொடுத்த?
சர்வீஸ் கிட்ட அது அப்பாவை கேட்கணும். அப்பா
உனக்கு சொல்லியிருப்பேன்ல உன் தகப்பன்.
மூணு.
சரி, போய் காலைல வந்துடும், அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி கொடுத்த பக்கம் வருமா இல்லை நம்ம பக்கம் வருமா அப்படின்னா நீ நம்ம பக்கம் முயற்சி பண்ணுறாமானே. கொடுத்த பக்கம் கேட்கல, அதுக்குண்டான பதில் எதுவுமே வர்ற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அதையும் ட்ரை பண்ணி இதையும் ட்ரை பண்ணு, ஆக மொத்தம் வேலை வாங்கிடலாம். அதனால இப்போ தற்காலிகத்துக்கு தனியார் பஸ் ஓட்டுறியா? அந்த தனியார் பஸ்ஸே ஓட்டு. சரியா?
சைடு பிஸ்னஸாக பண்ணணும்னா வேணால் வண்டியை மாற்றி விடலாம். ஆக மொத்தம் இப்போதைக்கு அதுவும் டைம் சரியில்லை. அதனால் வர்ற சித்திரை மாதம் வரைக்கும் உனக்கு புதுசாக அதே வேலையை வாங்கித்தரேன். சரியா? அது வரைக்கும் நீ பொறுமையாரு. நான் கருப்பசாமி உனக்கு கூட இருந்துடுறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடியும் செங்கப்பள்ளி போயிடுச்சு. நீயும் செங்கப்பள்ளியா? நீயும் செங்கப்பள்ளி, ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, நமக்கு இடத்துல பிரச்சனை, எனக்கு இடத்துல பிரச்சனை. இடத்த மாற்றி விட்டாலும் பிரச்சனை, இடத்துலையும் பிரச்சனை. நல்ல வருமானம் வரணும், வருமானம் வரணுமா இல்லையா? அதனால் குடும்பத்துலேயும் சில சில குழப்பமாக இருக்குது. அதனால் குழப்பத்தை கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் இடத்துல இருக்கிற பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வர முடிய மாட்டோமான்னு வர வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை வாங்கிட்டு எனக்கு அந்த இடத்துலேருந்து மண் அள்ளிட்டு வா. உனக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து உனக்கு அதுலேருந்து பிரச்சனையை நீக்கி கொடுத்து போகிற பக்கம் வர்ற பக்கம் நல்ல வருமானத்தை கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உன்னை வாழ வச்சா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இந்த பாங்கா வச்சுக்க. இன்னையிலேருந்து உனக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு. மண்ணை மட்டும் அள்ளிட்டு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கணும். போ. எல்லா பிரச்சனையும் வந்து சித்திரை முடியறதுக்குள்ளே எல்லாம் முடிச்சு கொடுத்துறேன். தாராளமாக போ. கருப்பசாமி மறுபடியும் விஜயமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்மளும் போராடி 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 ஒன்றும் ஆன முன்னேற்றம் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி எனக்கு எப்படியோ ஒன்று நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் எனக்கு ஒன்று நல்லதாக ஒன்று பண்ணி வச்சிடணும். அதானே உன் ஆசை, அவ்வளோதானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்டேன் போனேன். வர ஆடி முடிஞ்சிடணும். ஆவணி முப்பது ஆடி அமாவாசை என்னோடய விசேஷம். எனக்கு பால் குடம் எடுத்துரு. ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, டைமும் போட்டாச்சு. அதனால் நீ அதெல்லாம் பயப்பட வேணாம். அதே மாதிரி எனக்கு நேரமெல்லாம் காலமெல்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமாக அமைக்கணும். அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நான் சொன்ன டைமுக்குள்ளே உனக்கு நான் முடிச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ ஒன்றும் பயப்பட வேணாம். சரியா? இப்போவே அடுத்த மாதத்தில் ஒன்று அமையும், ஆனால் அது சரி வராது. அதனால் அதையும் விட்டுரு. ஆடி முடியறதுக்குள்ளே உனக்கு ஆக மொத்தம் முடிச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். சரியா? கிட்டவா இதை முந்தானி முந்தானியில் பிடி. கல்யாணம் முடிய வரைக்கும் இதை பாங்க யாரும் கைப்படாமல் வச்சிரு. நான் சொன்ன டைமில் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துறேன். இதில் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி உன் கூடவே வந்துடுறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துடணும். ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும். ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு நான் கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துறேன் போ.
கருப்பசாமி மறுபடி erode வச்சு நான் வந்து சைட்டு போட்டு வீடு ஒன்று விற்கணும்ப்பா. சைட்டு போட்டு வச்சுருக்கேன், அதை விற்கணுமா இல்லாட்டி வீட்டை விற்கலாமா? அதனால் ரெண்டையுமே விற்றுடலாம். வீட்டை விற்கலாமா இல்லை சைட்டு விற்றுடலாமா? அப்படி தான் நான் கேட்டேன்.
அப்படித்தான் சாமி இருந்து வீட்டை விற்றுடலாமான்னு ஒரு யோசனை
நான் தான் சொன்னேன் ரெண்டையுமே விற்கணும்.
சாமி.
நீ முதல்ல வீட்டை விற்றுரு, ஆனால் இருந்தாலும் அந்த இடமும் சைட்டும் விற்கணும்.
எங்கள் சாமி இன்றைக்கி கூட பார்க்கறக்கு வர்றாங்க, அப்புறம் பார்த்தா அப்படியே.
நான் கேட்கறக்கு பதில்றமானே. இப்போ என்ன கேட்கறதுக்கு நீ வந்திருக்க, நான் ஒன்றும் சொல்லியே முடிக்கலையே.
ஆமாம் சார். சரி சார்.
அதனால் கருப்பசாமி உனக்கு மொதல் வீடை விற்றுரு, ரெண்டாவது அந்த இடத்தையும் விற்றுடலாம்.
சரி சார்.
அதே போல் கருப்பசாமி இதுக்கு எப்போ தான் ஒரு தீர்வு அப்படின்னா தை பதினேழுக்கு மேலே தான் நீ நினைக்கிற மாதிரி ரேட்டு ஓரளவுக்கு வளைஞ்சு வருவேன்.
சரி சார்.
சரியா? அதை தை பதினேழுக்கு மேலே நீ நினச்சதை போல் கருப்பசாமி படிப்படியாக உனக்கு மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுத்து அதே போல் நல்லபடியாக கருப்பசாமி கரை சேர்த்துவியா அப்படின்னா அதே போல் ரெண்டு இடத்தையும் வித்துறேன்.
சரி சார். சரி
அதே மாதிரி குடும்பத்துலேயும் குழப்பம் இல்லாமல் பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலேயே உனக்கு எல்லாம் சரி பண்ணி தரேன். உன்னை எட்டு மாத காலத்துக்கு வந்து டைம் சரியில்லை, இடத்த விற்று கொடுத்துறேன், இதையும் விற்று கொடுத்துறேன். எட்டு மாதத்துக்கு தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போ. எதுலேயும் சிக்காமல் நான் கருப்பசாமி நல்ல வழியாக உனக்கு கரை சேர்த்தி விட்டுறேன். சரியா?
விவசாயத்தில் கொஞ்சம் நல்லா வருமானம், காடு கீடு கொஞ்சம் ஓட்டுறேங்க எல்லாம்.
அதைத்தான் நல்லா பண்ணி தரேன்ட்டனே, நீ அதை பற்றி கவலைப்பட. இன்னையிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கு, கவலைப்படாமல் போ, நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி மறுபடி தெக்கல ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நானும் என் வாக்கில் கரெக்டாக இருக்கேன், நீயும் உன் வாக்கில் கரெக்டாக இருக்க. இங்கே வந்ததுனால கொடியை மறக்கடிச்சாச்சு, கொடியை மறக்கடிச்சாச்சு. இப்போ குடிக்கிறியா? இல்லை. அதில் வேணுமா உனக்கு இப்போ? வேணாம்ல. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்துருக்கேன். அதில் உனக்கு பிரச்சனை இல்லை, என் மகனுக்கு தான் தொழில் அமையணும், அதானே? அதனால் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. போல் கருப்பசாமி என் மகனுக்கும் நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து அவனையும் சொன்னபடி கேட்க வச்சு அவனையும் மனுஷனாக மாற்றணும், மாற்றணுமா இல்லையா? அதனால் இன்னையிலேருந்து அவனுக்கு எண்ணி பதிமூணு நாளைக்கு அப்புறம் அதே நிரந்தரமான தொழில் அமைச்சிடறேன். அதே மாதிரி நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். இது அவனுக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லு. இது எனக்கு நல்லபடியாக எனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துருப்பான்னு என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன். ஒருப்பா கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்தில் கொடுவாய் போயிடுச்சுப்பா, கொடுவாய். சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா
சரி.
எனக்கு வேலை நிறையா வேணும், எனக்கு வேலை கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்றேன்.
ஆமாம். சரிங்க.
அதே போல் கருப்பசாமி உள்நாட்டில் வேலை செய்யலாமா?
சரி.
என்ன வைக்க வந்த?
சாமி வேலை வேறு பக்கம் அமையணும்.
இப்போ நீ படித்த படிப்புக்கு தாண்டா வேலை, சரியா?
சரி.
என்ன படிச்சிருக்க?
Civil engineer.
அதனால் அதுக்குண்டான வேலையை உனக்கு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து இப்போ ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்கியா, அப்படி தானே?
ஆமாம்.
அதுலேயே எச்சு பண்ணி கொடுத்துடலான்னு நான் கருப்பசாமி முடிவு பண்ணியிருக்கேன்.
இல்லை, ரெண்டு பேர் பார்க்கலைங்க சாமி. அவர் தனியாக.
நான் தனி.
ஏழை மானே, நான் அதை சொல்ல வரல.
சரிங்க.
அவன் படிச்சுட்டு செய்கிறான், நீ படிக்காமல் செய்கிற, அவ்வளோதானே? அதனால தான் ரெண்டு வேலையுமே உனக்கு எச்சு வேலை வந்தால் நீ அவனுக்கு மாற்றி விட்டுடலாம். அவன் எனக்கு எச்சு வேலை வந்ததுன்னா அவன் உன்னை மேஸ்திரியை வச்சு வேலை செய்யலாம். அப்படி பண்ணலாம்ல?
ஆ, பண்ணலாம்.
உனக்கு கான்ட்ராக்டுக்கு உனக்கு விடலாம்ல?
சொல்லலாம்.
விட்டா நீ செய்வே செய்ய மாட்டியா?
செய்வேங்க, செய்யாமல்.
அதனால் இப்போ ரெண்டு சம்பளமும் ஒரே வீட்டுக்கு வந்துடும். அதனால தான் சொன்னேன், படிச்சுட்டு செய்கிற, நீ படிக்காமல் செய்கிற, அவ்வளோதான். அதனால் ரெண்டு வேலையுமே கருப்பசாமி அதே வேலை தான் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி. கவர்மெண்ட் வேலைக்கு ஏதாவது?
நீ அதுக்கு ட்ரை பண்ணலாம், ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
சரி
அதனால் இப்போ அதை எதிர்பார்த்துட்டு இந்த வேலை விட்டுறக்கூடாது. அதனால் அது சைடு பிஸ்னஸை வேணால் பார்த்துக்கலாம், அதை ட்ரை பண்ணுறது பண்ணிகிட்டே இரு, சரியா?
சரி.
இன்னும் ஒரு வருஷம் எட்டு மாதத்துக்கு இப்போதைக்கு அது எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அதை நினச்சி இந்த தொழில் விட்டுறக்கூடாது. இந்த தொழில் அடுத்த ஒரு நாற்பது நாள்லேருந்து உனக்கு தொழில் இதில் ஸ்டார்ட் ஆயிரும், சரியா? அதனால் நீ
ஒரு பக்கம் போயிட்டு இருந்தானுங்க, இப்போ வேறு பக்கம் போகிற, இப்போ அனுபவத்துக்கு போகணுங்க சாமி. ஒரு ரெண்டு மூணு.
நான் தான் அதுக்கு முயற்சி எடுன்ட்டேன், சரியா?
சரிங்க.
இப்போ உனக்கு பெரிய வேலை வருது, நீயே கொடுக்கலாம், நீ இதை நின்று பாரு அப்படின்னு நீயே அனுபவத்துக்கு கூட நின்று அவனுக்கு வழி நடத்திடலாம்.
சரி. ஆமாம்.
அவன் ரெண்டு வேலை செஞ்சான் அப்படின்னா மூணாவது அப்புறம் உனக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி வந்துடுவான். அதனால் நான் கருப்பசாமி அதை தான் சொன்னேன், வேலையில் உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துட்றேன், சரியா? அதனால் கவர்மெண்ட்டுக்கு உண்டான வேலைக்கு ட்ரை பண்ணு. அதனால் பணமெல்லாம் கொடுத்து வெட்டி செலவு பண்ணி உள்ளே நுழையலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உனக்கு யோகம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு வருஷம் எட்டு மாதத்துக்கு இப்போதைக்கு வாய்ப்பு எதுவும் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இப்போ நீ சிவில் இன்ஜினியருக்கு உண்டான வேலை அதை உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு வே மூயாத வேலை இன்னும் ஒரு நாற்பது நாள் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். பணப்பிரச்சனை இல்லாமல் கடன் தொந்தரவு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு கருப்பசாமி உனக்கு
பணம் வெளியில் ஒரு அஞ்சாறு பேர் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக தர வேண்டியது.
நான் தான் எல்லாம் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன், சரியா?
கூடி
அதனால் எல்லாமே சீக்கிரமாக பண்ணி கொடுத்து வேலையிலையும் பஞ்சம் இல்லாமல் உனக்கு பணப்பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் கருப்பசாமி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். முந்தானியில் படி
பார்த்து.
இன்னையிலிருந்து முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன்.
சரி.
சரி.
அதை பற்றி பயப்பட வேணாம், இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரிங்க.
நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு உன் படிவாசலுக்கு வரணும். அதே மாதிரி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரிங்க சாமி.
புள்ள வேறு நைனு.
நைய நைன்ட்டே இருக்கிறாரு சாமி. காலேஜ் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. ரொம்ப தூரத்தில் erode டில் சேர்த்திருக்கிறேங்க சாமி.
சரி
தூரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு டயர்டாயிடுறாங்க சாமி. கொஞ்சம் உடம்பு நை நைன்ட்டு காலேஜ் ரெண்டு நாளைக்கு.
சரி, இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடும், சரியா?
சரிங்க சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை கூட்டிகிட்டு வா, இங்கே கூட்டிகிட்டு வா, என்னென்னு பார்த்துட்டு சரி பண்ணி விட்டுறேன்.
சரிங்க சரி. சரிங்க.
ஒன்றும் பயப்பட வேணாம், சரியா?
சரி.
உனக்குள்ள சந்தேகம் தீர்ந்துருச்சா?
சேர்ந்துருச்சு.
தீர்ந்துருச்சுல. உனக்கு வேலை எண்ணி நாற்பது நாளுக்குள்ளே என்னால் செய்ய முடியலைங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு வேலை கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துறேன்.
சரி.
உனக்கு எந்த கொடுமையும் இல்லாமல் இருந்தால் வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு வந்து கிடா வெட்டி அன்னதானம் போட்டோன்னு வர்ற மக்களுக்கு, சரியா?
சரி. சரிங்க சாமி. போட்டுறேங்க சாமி.
நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சரிங்க சாமி.
நீ தவறாமல் அமாவாசை பௌர்ணமிட்டு வந்துட்டு போ.
சரிங்க சாமி.
மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி வர்றதுக்குள்ளேயே உனக்கு வேலை நிற்க முடியாததுக்கு நான் கொடுத்துறேன், சரியா?
சரிங்க சாமி.
அதே மாதிரி ஆள் அமைச்சு கொடுக்கணும் சாமி.
வேலை கொடுத்து ஆளும் அனுப்பிச்சிடறேன், நீ பயப்படவே வேண்டாம்.
சரிங்க.
பிள்ளைக்கு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வா, நான் கூட வரம்போ.
சரிங்க சாமி.